அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற தலைவர்களுடைய ஒன்றிய செயலாளர் உட்பட எல்லா மூத்த தலைவர்களால் அவர்களுக்கும் என்னுடைய மரியாதை கடந்த வணக்கத்தை பார்த்துக்கிற விவசாய அணியினுடைய தலைவர் அண்ணன் ஜி கே நாகராஜ் அவர்கள் ஒரு ஒரு ஆண்டும் இந்த நிகழ்வு எதற்கு நம்ம போகிறதோ இந்த நிகழ்வுக்கு செல்ல வேண்டும் என்கின்ற வேற்றை எப்பொழுதும் இந்த நிகழ்வு முதலான அந்த இந்திய நாடாளுக்காக மிக முக்கியமாக நம்முடைய நாட்டாமை அவர்கள் நம்முடைய அன்பையில்தான் கூடிய துன்பேனார் அண்ணன் தவண்குமார் வந்து உங்களுக்கு தெரியும் தான் மிக முக்கியமாக நிறைய கதாபாத்திரங்களுக்கு எடுத்து இருக்கிறாங்க சமீபத்தில் இந்த ஸ்ரீ பெண் அவசர் அப்படிங்கிற படத்தை மிகச்சிறப்பாக ஒரு மிடில் கிளாஸாக நாம் வரக்கூடிய பிரச்சனை எல்லாம் அந்த படத்தில் ஒரு மிடில் கிளாஸ் மனிதனாக இருக்கிறார் இன்னைக்கும் சினிமா ஷூட்டிங் ஆனால் ஒரு பதினைந்து நாட்களுக்கு பின்பு தொலைபேசியில் பேசிய பொழுது இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க நம்முடைய ஆடிப்பெருக்கு இந்த பகுதியில் எப்படி இருக்கும் எனக்கு தெரியும் தமிழ்நாடு மொழி இருக்கிறாங்க அரசியல் கட்சி பதினாறு ஆண்டுகள் தனித்தன்மையாக நடத்திய ஒரு தலைவர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் முழுவதும் நரேந்திர மோடி ஐயாவுடைய தரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்பதற்காக மோடி ஐயா மோடி இணைந்து ஜனதா கட்சிக்குள்ள ஆனா இந்த ஆடி தலைமையில் இந்த விழாவில் இத்தனை மாபெரும் தலைவர்களுக்கு ஒரே நாளில் விழா எடுக்கிறீங்களா கல்வியில் ஓரி ஐயாவுக்கு விழா எடுக்கிறீங்களா வீரன் சின்னமலை ஐயாவுக்கு ஒரே இடத்துல அதே ஊரில் அதே பகுதியில் இங்கே விழா நடத்தப்படுவது அதெல்லாம் தாண்டி உணா நாடார் ஐயாவுக்கும் இன்னைக்கு விழா நடந்து கொண்டிருக்கிறது சகோதர சகோதரர்கள் யாருமே ஜாதி மதம் எதையும் பார்க்காம தேசியவாதிகளுக்காக கலந்து நான் பார்த்தே ஆக வேண்டும் என்பதற்காக இருந்த வேலையெல்லாம் ஒத்திவைத்துவிட்டு பதினைந்து நாட்களுக்கு முன்பே முடிவெடுத்து இந்த விழாவும் வந்திருக்கக்கூடிய அண்ணன் சரண்குமார் அவர்களுக்கு என்னுடைய சிறப்பு வழக்கை அன்பு சொந்தங்களே குறிப்பாக இளைஞர்கள் கடையேழு வள்ளல்கள் அதை நம்ம சொன்னா கூட யார் மாட்டாங்க அந்த மாதிரி எல்லாம் ஒரு வள்ளல் வந்து தன்னுடைய போர்வையே மயிலுக்கு கொடுத்து மயிலுடைய அழகு வருவதற்கு ஒரு வள்ளல் தன்னுடைய போர்வையே கொடுத்தாங்க ஒரு நெல்லிக்கடி கிடைத்த பொழுது கூட அதை நான் பார்த்தேன்னா நான் தான் இளமையாக இருப்பான என்னை விட அவை பாட்டி சாப்பிட்டாங்கன்னா எப்பொழுதும் இளமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவை பாட்டி கொடுப்பாங்க கோட்டை பெரிய பெரிய மதிர்ச்சுவர்கள் மட்டும்தான் ஒரு மன்னனுக்கு அழகாக இருக்கும் பொழுது அதையெல்லாம் தாண்டி ஈகை குடும் மூலமாக ஒரு மன்னனுக்கு அழகெப்பது குறித்த அதிகமான மன்னன் உருவாக்கும் இன்னைக்கு இன்னைக்கும் அரசு நடந்து கொண்டிருக்கிறது நான் பேசும்பொழுது கொல்லிமலை பகுதியில் இது போன்ற ஒரு வள்ளல் இருந்தால் அது வள்ளல் மட்டுமல்ல வீரத்திற்கும் தலை சிறந்த ஒரு மனநிலை ஒரே நேரத்தில் அந்த மன்னனுடைய வில்ல என்பது புறான ஒன்று பல இடத்துல பல இடத்துல இன்னைக்கு ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் கழிந்திருந்தாலும் கூட இளைய சமுதாயத்திற்கு ஒரு சின்ன சந்தேகம் ஆயிரம் ஆண்டு ஆச்சு அதை ஆவணப்படுத்தி ஆனா இது போன்ற விழாவை நாம் நடத்துவதன் மூலமாக மட்டும்தான் அதை ஆவணப்படுத்த முடியும் ஒரு ஒரு ஆண்டும் விழா நடக்கும் பொழுது ஒரு ஒரு ஆண்டும் புதிய இளைஞர் வரும் பொழுது ஒரு ஒரு ஆண்டும் பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடியது போல சிறு குழந்தைகள் வரும் பொழுது அப்பதான் தெரியும் ஓ பல்வேறு ஒரு இளைஞர்கள் இது போன்ற ஒரு சிறப்பான மனிதர் ஒரே பில்லுல வேலம் வெம்புலி வேலத்தை துளைத்து வெம்புலியை துளைத்து அதே வில் கலைமானை துளைத்து அதே வில் நான்காவதாக பன்றியை துளைத்து அதேவேள் ஐந்தாவதாக உடும் எவ்வளவு பெரிய ஒரு ஒரு அற்புதமான புத்தகத்தில் வரலாற்று அதிகமாக நம்முடைய முனைவர் கா வில்லவன் ஐயா கல்வியில் ஓரு என்கிற அற்புதமான புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார் இதையெல்லாம் படிக்கும் பொழுது மட்டும்தான் உள்ள அண்ணா எல்லா ஆண்டும் கூட இதை வந்து முருசாமியை வெளியிட்டு ஒரு ஒரு ஆண்டும் இங்கே வரும்போது இந்த புத்தகத்தனம் கொடுப்பாங்க ஐந்தாவது ஆண்டாக இந்த புத்தகத்தனம் கொடுக்குறாங்க ஒரு ஒரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான பிரதிநிதி அச்சிட்டு இளைய சமுதாயத்துக்கு போகணும் அவங்க படிக்கணும் பாடலில் வல்வியில் ஒரு ஐயா பற்றி என்ன செய்யறாங்க கடையேழு வல்லல்கள் தான் ஒருவர் வல்லலுக்கும் இருக்கக்கூடிய தனிப்பட்ட சிறப்பு என்ன எதற்காக நாம் இதை கொண்டாடுகின்றோம் கொல்லிமலை பகுதி சேந்தமங்கலம் ராசிபுரம் உள்ளிட்ட நாமக்கல் எல்லா பகுதியிலும் கூட வல்வில் ஒரு ஐயாவுடைய ஆட்சி அவ்வளவு சிறப்பாக இருந்தது அதனால கொல்லிமலைக்கு போய் நம்ம பார்க்கணும் யாராவது இளைஞர் படிக்கிறாங்கன்னா இடையில கொல்லிமலைக்கு நூறு போகும் பொழுது வல்வில் ஆட்சிப்பட்ட பகுதியும் எட்டி பார்த்து விட்டு மரியாதை செலுத்தி விட்டு வர வேண்டும் என்பதையெல்லாம் ஊக்கப்படுத்துவதற்காக அண்ணன் முனுசாமி அவர்கள் தலைவர் வல்வில் ஓரி வரலாற்று பேரவை அவர்கள் ஒரு ஒரு ஆண்டும் கூட படத்தில் இருக்கிறாங்க காலமயிரவன் கோயில் சுவாமி விஜயசுவாமி ஐயா பாருங்க எவ்வளவு அமைதியாக ஐயா கூட முன்னாடி ஈரோட்டில் விஜய் விஜயன்சுவாமி ஐயா கால பைரவர் கோவிலை நிறுவி மிகச்சிறப்பாக அந்த கோவிலை நடத்தியும் நம்ம போன்ற எத்தனையோ திரு பக்காதிகள்லாம் இன்னைக்கு விஜய்சாமி ஐயாவுடைய உடைய சீதனர்களாக நாம் என்று கூறியிருக்கிறோம் இந்த அற்புதமான விழாவிற்கு விஜய்சாமி யா அவன் இருக்கிறாங்க ஸோ இந்த ஐயாவிற்குள்ள அந்த வாழ்க்கையில் மட்டும் இல்லாமல் குறிப்பாக இளைஞர்கள் ஒரு ஒரு ஆண்டு முழுசாமியை நம்ம முகம் கொடுக்குறாங்க வாங்குகிறோம் எங்கேயே வச்சுட்டு போயிட்டோம் இல்லாமல் இந்த புத்தகத்தை முழுமையாக படித்து இந்த வரலாற்று எல்லாம் முடிந்து கொண்டு வல்வியில் உரிய ஆட்சி செய்யும் எல்லாம் சென்று அதை பார்த்து நம்மை நாம் கௌரவப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு சொல்லிக்கொண்டு வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பார்ந்த தலைவர்களுக்கும் மிக முக்கியமான பெரிய ஒரு ஆண்டும் கூட எங்கேயே இருந்து மிகச்சிறமாக நடந்து அவர்களுக்கு அவர்களுக்கெல்லாம் என்னுடைய என்னுடைய நிஞ்சார்ந்த நன்றி அதே நேரத்தில் அண்ணன் முனுசாமி நாங்கள் இல்லத்தில் சமீபத்தில் மிகச்சிறப்பாக சிறப்பாக திருமணம் நடந்து கொடுத்துருக்கிறது அதே நேரத்தில் அண்ணன் ஜி கே ராஜராஜ அவர்கள் ஊரில் நான் அமெரிக்காவில் இருக்கிற கட்டாயவும் திருமணத்துக்கு வர முடியும் இல்லையா இன்றைக்கு அண்ணன் சரத்குமார் அவர்கள் விஜயசுவாமி அவங்க எல்லாமே இருக்கிறாங்க இந்த நேரத்தில் மணமக்களுக்கு இந்த அற்புதமான நாள் இந்த அற்புதமான மங்களகரமான மஞ்சளை மணமக்களில் ஒப்படைத்து விட்டு இங்கிருந்து போகிறோம் நீங்களும் எங்களை

எல்லோரும் நேரம் கொடுத்து பேச வேண்டும் என்று அவருக்கு இன்னைக்கெல்லாம் ஷூட்டிங் இருந்த நாள் ஒரு மாதம் முன்பே தொலைபேசியில் அழைச்சான் அதையெல்லாம் ஒத்தி வைத்துவிட்டு இந்த நிகழ்வுக்கு வருகின்றேன் என்று சொன்னபடி இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய நாட்டாமை அண்ணன் சரத்குமார் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகள் அந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் அருமை என் விஸ்வநாதன் நாடார் அவர்கள் ஐந்து ஆண்டுகளாக இந்த நிகழ்வு எவ்வளவு பெரிய நிகழ்வாக கண் முன்னால் மாறிக்கொண்டிருப்பதை நான் பார்த்துக் கொண்டிருக்கின்றேன் சிறுதி பெருவெல்லம் என்று சொல்வதை போல இருக்கக்கூடிய சொந்தங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது காவிரி கரையில ஆடிப்பெருக்கு திருநாள மக்கள் எப்படி சேருவார்களோ அதுபோல் இங்கே சொந்தங்கள் சேர்ந்திருக்கின்றார் அதை நடத்தி காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய அருமை அண்ணன் பொன் விஸ்வநாதன் நாடார் அவர்களுக்கும் மேடையில் இருக்கக்கூடிய அவருடைய குழு அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன் பாரதிய ஜனதா கட்சியுடைய விவசாய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் ஜி கே நாகராஜன் அவர்கள் அவர்களோடு வந்திருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தினுடைய ஆற்றில் மிகுந்த தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் செந்தில் அவர்கள் எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு ஒரு நல்ல மனிதர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக விளங்கிய அண்ணன் விடிய சேகர் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து நம்முடைய அன்பையெல்லாம் பெற்றிருக்கக்கூடிய மக்கள் மருத்துவர் மக்கள் பிரதிநிதி முடக்குறிச்சியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அக்கா சரஸ்வதி அம்மா வந்திருக்கிறாங்க அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள் என்று தெரிவித்துக் கொண்டே சற்று நேரத்திற்கு முன்பு குருநாதர் ஐயா அவர்களுக்கு தன்னுடைய மரியாதை கலந்த நன்றியை செலுத்திவிட்டு இந்த அரங்கத்திலிருந்து இருந்து சென்றிருக்கக்கூடிய இந்த பகுதியினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் முத்துசாமி அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் அன்பு சொந்தங்களே அண்ணன் சரத்குமார் அவங்க பேச இருக்கிறாங்க நிறைய பேச போறாங்க நம்முடைய மாநில தலைவரான் நயினார் நாகேந்திரன் அவர்கள் உங்களுக்கு ஒரு உறுதிமொழி கொடுத்திருக்கிறான் நீண்ட நாட்களாக உங்களுடைய கோரிக்கை ஐயா இந்த விழாவை அரசு விழாவாக அறிவிக்கணும் அவருக்கு வெள்ளோடு பகுதியிலே ஒரு மணி மண்டபத்தை கட்ட வேண்டும் என்று நீங்கள் கொடுத்த கோரிக்கையை நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு ஆட்சி மாற்றம் நடந்த பின்பு முதல் வேலையாக அதை நடத்தி காட்டுவோம் என்கின்ற உறுதிமொழியை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள் இந்த அற்புதமான நாளில் ஒரு பெரிய நற்செய்தியாக நான் பார்க்கின்றேன் அதுவும் மிக முக்கியமாக இந்த பகுதியில் நம்முடைய நாடாளு சொந்தங்கள் எல்லாம் எவ்வளவு கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள் விவசாய குறு தொழிற்சாலை நடத்துவதில் எந்த தொழிலும் கூட நாங்கள் சலைத்தவர்கள் அல்ல என்ற கொங்கு பகுதியில் நம்முடைய நாடார் என சொந்தங்கள் என்று முத்திரை பதித்திருக்கிறார்கள் முத்திரை பதித்திருக்கிறார் எல்லோரும் கூட இந்த விழாவில் குணால நாடார் ஐயா விழாவில் நாம் எல்லோரும் கூட ஒரு இனமாக சந்தித்து பேசி நம்முடைய அன்பையும் மகிழ்ச்சியும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவிப்பதோ மட்டும் இல்லாம இந்த ஆடிப்பெருக்கு ஆடிப்பெருக்களை எந்த வேலையை செய்தாலும் கூட அது பன்மடங்கு பெரிதாகும் என்று சொல்வார் நகை ஒரு கிராம் வாங்குறீங்களா பன்மடங்கு ஆகும் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்களா பன்மடங்கு வளரும் அன்பும் சந்தோஷமா இந்த நாளில் இருக்கிறீங்களா அது பன்மடங்கு ஆகும் என்று சொல்வார் இந்த ஆடிப்பெருக்கு தெளிவதாக உங்களுடைய அன்பு உங்களுக்கு ஆண்டவன் கொடுக்கக்கூடிய செல்வம் உங்களுடைய உற்றோர் உணவர்கள் காட்டக்கூடிய பாசம் எல்லாம் கூட பன்மடங்கு இன்னும் பெரிதாகட்டும் என்று சொல்லி மேடையில் இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய அன்பார்ந்து வந்திருக்கக்கூடிய தலைவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து மற்றொரு முறை இந்த சிறப்பான விழாவை நடத்தி காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் விஸ்வநாதன் நாடார் அவர்கள் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு எனக்கு ஞாபகம் முறை பெரிய கனவோடு ஆரம்பித்து இன்னைக்கு ஒரு பெரிய இயக்கமாக அதை மாற்றி காட்டியிருக்கின்றார்கள் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்து உங்களுடைய பொறுமையை சோதிக்காம நேரடியாக நம்முடைய நாட்டாமை சுப்ரீம் ஸ்டார் அவர்கள் நேரடியாக உங்களிடம் பேச வேண்டும் என்று அன்போடு அழைத்து என்னுடைய உரையை நிறைவு செய்து கொடுக்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாட்டா